V I P voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபின்னு வணக்கங்க. அப்புறம் காவல் நிலையத்தையே அட்டாக் பண்ண ஒரு செய்தி ஒன்று பேப்பரில் வந்திருந்தது. நான் இன்றைக்கு பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பேசிக்கிட்டு இருக்கேன். அதாவது கடந்த பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நைட்டு அந்த DO time சொல்லணும், போலீஸ் பாணியில் சொல்லணும்னா பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு மணி அளவில் மதுரை மாவட்டம் பேரையூர் சப்டிவிஷன் we Chathirapatti காவல் நிலையம். அந்த காவல் நிலையத்தில் நைட்டு பாராக்காரர் பால் பாண்டி ஹெட் கான்ஸ்டபிள் அவர் மட்டும் இருந்திருக்கிறாரு. அப்போது ஒரு ரெண்டு பேர் அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே வந்து அத்துமீறி நுழைஞ்சு, அவங்க வந்து அந்த ரெண்டு பேரும் அரிவாளோட நுழைஞ்சு ரொம்ப கொடூரமான கொலைவெறி தாக்குதல் நடத்தி அந்த நிலையத்தில் இருந்த மற்ற பொருட்கள், கம்ப்யூட்ரு, இதர பொருட்கள்லாம் சேதப்படுத்தி எல்லாமே இது பண்ணிட்டு கிளம்பி போயிட்டாங்க. ஆனால் இதுதான் சம்பவம். எனக்கு வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் அட்டாக் பண்ண இவன் வந்து அந்த பிரபாகரன் என்ற போராளி பிரபாகரன், இவன் வந்து பழைய மர்டர் கேஸ் அக்யூஸ்டு குண்டாஸில் இருந்தவன், வந்தேன் போனேன். இவன் மேலே இத்தனை வழக்குகள் நிலுவையில் இருக்குது, இன்னும் வந்து தொடர்ந்து அது இதெல்லாம் அதுக்குள்ளேயெல்லாம் வரல. அப்புறம் அதுக்கடுத்து ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ணாங்க. அவர் போனாங்க, அங்கே போய் அக்யூஸ்டை போய் பிடிச்சிட்டாங்க. அவனுக்கு கை ஒடிஞ்சு போச்சு, கால் ஒடிஞ்சு போச்சு. இதுக்குள்ளேலாம் வரலைங்க. இது ஒரு மே மேட்ரு கிடையாது. ஆனால் அதெல்லாம் ரொட்டீனான இந்த சமாச்சாரம். எஸ்பி அது தொடர்பாக அறிக்கையும் கொடுத்துருக்கிறாரு. எஸ்பி அந்த அறிக்கையில் என்ன சொல்கிறாரு, இன்று பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி அதிகாலை காலையில் ஒரு மணிக்கு அவர் வந்து அந்த we Chathirapatti காவல் நிலையத்தில் அவர் தலைமை காவலர் பால் பாண்டி அவர் பாரா பணியில் இருந்தபோது ஒரு ரெண்டு பேர் வந்திருக்காங்க. அந்த ஈடுபட்டதோடு பால் பாண்டியுடன் வாய் தகராறில் ஈடுபட்டதோடு காவல் நிலையத்தில் இருந்த கணினி உள்ளிட்ட பொருட்களுக்கு சேதம் விளைவித்து தப்பிச் சென்றுள்ளனர். விசாரணையில் மதுரை மாவட்டம் அவர் சத்திரப்பட்டியைச் சேர்ந்த முத்துவேல் என்பவரது மகன் பிரபாகரன் என்ற போராளி பிரபாகரன், அப்புறம் அவருடைய நண்பர் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. திண்டுக்கல் மாவட்ட காவல்துறையினர் ஒன்றில் விசாரிப்பதற்காக இவங்க அப்பாவை கூப்பிட்டதுக்காக அவர் ஆத்திரப்பட்டு வந்ததா சொல்றாங்க. அவர் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே கொடுத்துருக்கிறாரு. ஏன் வாய் தகராறுனா என்ன, டூ நைன்டி ஃபோர் பியா? அன்னைக்கு அந்த பால் பாண்டி ஆள் தப்பிச்சது பெரும்பாடுங்க. அருவாளோட தான் வந்தாங்க. என் விசாரணை கிடைத்த தகவலை சொல்கிறேன், அருவாளோட வந்தாங்க. அவளை இது அவர் அலறி ஓடி உயிர் தப்பிச்சது பெரும்பாடு. அவர் உள்ளே போய் போட்டிக்க பூட்டிக்கிறாரு, எதுவும் தெரியலை. கொலைவெறி தாக்குதல் நடத்தின்னு சொல்லி ஒரு திருநாட் செவனுக்கான இன்கிரீடியன்ஸ் வேணாமா, ஏதோ வாய் தகராறு பண்ணாரு அப்படின்றீங்க. நீங்களே இப்படி இது எஸ்பி அறிக்கையை இப்படி பூசி முழுகுனா இனிமேல் இதை திருநாட் செவனா மாத்தினா கூட இந்த அறிக்கை பேசாதா? அன்னைக்கு லெவலுக்கு நாங்கள் வாய் தகராறு தாங்க பண்ணணும், எஸ்பியே சொன்னாருங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள அத்துமீறி நுழையிறேன், அதுக்கே வந்து அதை பெருசாக்கணும், இருக்கிற செக்ஷன்லாம் போடணும். உண்மையிலேயே நடந்த கொலைவெறி தாக்குதல் அதை கூட மறைச்சிட்டு வாய் தகராறுன்றீங்க எஸ்பி. இது எதுக்கு, யாரை திருப்திப்படுத்துறதுக்கு, ரவுடிக்கு சாதகமாகவா? இது காவல் நிலையத்தில் இப்படி நடந்திருக்கிறதா? தமிழ்நாட்டினுடைய சமீபத்திய வரலாறு. தமிழர் விடுதலை படைன்னு ஒன்று இருந்துச்சு. ஆனால் அது வந்து தொண்ணூற்றி நாலுலேயே நம்ம ஒரு வட்டம் ஒன்று தென்னார்காடு மாவட்டத்தில் ஒரு அட்டாக் பண்ணாங்க. ஆனால் அப்புறம் ஏதோ வந்து ராணிப்பேட்டை சிப்காட்டில் ஏதோ இப்போ ஒரு ரெண்டாவது மாதம் பிப்ரவரியில் ஏதோ ஒரு பெட்ரோல் பம்ப் வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷனில் போட்ட மாதிரி இருந்துச்சு. அது போக இது தமிழ்நாட்டுக்கு முற்றிலும் புதிய விஷயம், நேர காவல் நிலையத்தில் அட்டாக் பண்ணுறது அப்படின்றது. அது தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டு துப்பாக்கி சூடு நடந்துச்சு, போலீஸ் ஸ்டேஷன் போனாங்களா பப்ளிக்கு? அந்த ஜெயராஜ் பென்னிக்ஸ் சாத்தான்குளத்தில் நடந்துச்சு, அந்த ஸ்டே ஸ்டேஷனை அட்டாக் பண்ணுறோம்னு சொல்லி சொல்லி போனாங்களா? என்னென்னமோ நடந்திருக்குங்க. அப்போ பப்ளிக்கு கோபத்தை கிளப்பக்கூடிய அளவுக்கான போலீஸ் மீதான அதிருப்தி வரக்கூடிய அளவுக்கு என்னென்னமோ நடந்திருக்கு. போலீஸ் ஸ்டேஷன் போக மாட்டாங்க, போலீஸ் ஸ்டேஷன் போய் அட்டாக் பண்ணுற அந்த இதெல்லாம் கிடையாது. நீங்கள் ரவுடி எலிமெண்ட்டு போனேன், ஆனால் போலீஸ் ஸ்டேஷன் அட்டாக் பண்ணேன், ஒருத்தர் மட்டும் இருந்தாங்க. இப்போ நம்ம கேள்வி என்னென்னா, அன்னைக்கு அந்த ஸ்டேஷனுக்கான நைட் பீட்டு எத்தனை தாங்க மார்ச் பண்ணீங்க? அந்த பீட்டுக்காரங்க வரவே இல்லையா? அந்த ஸ்டேஷன் நைட் ரவுண்டு ஆஃபீஸர் யாரு? அவர் அந்த இதை பற்றியே தெரியாது. அவர் காலையில் ஆறு மணி வரைக்கும் யாரும் பார்க்கலையே, ஆறு மணி வரைக்கும் யாருக்குமே தெரியலையே. இதுதான் நம்மளுடைய கேள்வி. அந்த ஸ்டேஷன் நைட் ரவுண்ட் ஆஃபீஸர் என்ன ஆனாரு? பேரையூர் சப்டிவிஷனுக்கான சப்டிவிஷன் நைட் ரவுண்ட் ஆஃபீஸர் என்ன ஆனாரு? இப்போ ஏ ஷிஃப்ட்டு பி ஷிஃப்ட் போடுவீங்க, ரெண்டு ஷிஃப்ட்டுமே ஆள் இல்லையா? அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் தெரியாதா? தவிர டிஸ்ட்ரிக்ட் நைட் ரவுண்ட் ஆஃபீஸர் அது ரெண்டு டிஎஸ்பி வருவாங்களே, அதுலேயும் A shift B shift night பத்துலேருந்து நைட்டு ரெண்டு மணி வரைக்கும், அப்புறம் ரெண்டு டு காலையில் ஆறு மணி வரைக்கும் அவங்களுக்கும் எதுவும் தெரியலை, எஸ்பி ஆஃபீஸ் தெரியல, கண்ட்ரோல் ரூம் தெரியல, எதுவுமே தெரியல. இது எப்படிங்க இது சாத்தியம்? என்னமோ முற்றிலும் வேற்று கிரகத்தில் இருக்கிற மாதிரி தகவல் மாதிரி தெரியுது. இதை கேட்கல அவ்வளோ புதுமையாக இருந்துச்சு. மதுரை மாவட்டம் ஜஸ்ட் இங்கே இருக்கக்கூடிய திருமங்கலம் எல்லாமே பரபரப்பாக இருக்கக்கூடியது. இதுக்குள்ளே இருக்கிறதுல யாருக்குமே எதுவும் தெரியல. காலையில் என்ன வந்து வேறு பெரிய அளவிலான அசம்பாவிதம் நிகழ்ந்திருந்தால் கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அதனால வந்து இது அந்த லைனில் இருக்கக்கூடிய எல்லோருக்கும் சார்ஜ் கொடுக்கணும். யார் subdivision district night round officer வேணும், சப்டிவிஷன் ஆஃபீஸர்ஸ் வேணும், அந்த ஸ்டேஷன் நைட் ரவுண்ட் ஆஃபீஸரு, அந்த நைட் பீட்டுக்காரங்க, அந்த ஸ்டேஷனுக்கான எஸ்பி போலீஸு எல்லாருக்குமே சார்ஜ் வரணும். இப்போ இந்த போலீஸ் ஸ்டேஷன் அட்டாக் வருது பார்த்தீங்களா, இதன் மூலமாக தெரிஞ்சுக்கிறது மெயின் வந்து இப்போ அந்த போலீஸ் டியூட்டிலேயே வந்து அந்த ப்ரிவென்ஷன் டிடெக்ஷன். ஏன்னா ஓகே, இவன் ரெண்டு பேரும் யாருன்றதை கண்டுபிடிச்சிட்டீங்க, அவன் கூட வந்த நண்பரை கண்டுபிடிச்சிட்டீங்க, மறுபடியும் அவன் அங்கே போய் வந்து தவறி விழுந்தானா இல்லை வந்து கை கால் உடஞ்சி போச்சு, அதெல்லாம் ஓகே, நான் அதுக்குள்ளேலாம் வரல, ஆனால் பிடிச்சாச்சு, ரிமாண்ட் பண்ணியாச்சு. இப்போ இது ஒரு புதுவிதமான இது. ஏன்னா ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட் இருக்கான், இல்லைன்னா ஒரு மாவோயிஸ்ட் இருக்கான், அதெல்லாம் வந்து அந்த மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய பெல்ட்டு இன்னும் அந்த ஏரியாவில் வந்து எஸ்டிஎஃப்னுடைய ஒரு யூனிட் இயங்கிக்கிட்டு இருக்கு. அது தெரியுமா என்னன்னு தெரியல. அந்த மலை வந்து அந்த வத்ராயிருப்பு பேரையூர் அந்த பக்கம் இருக்கக்கூடிய மலையில் அந்த இவங்களுடைய மாவோயிஸ்ட்டு எக்ஸ்ட்ரீமிஸ்டினுடைய இன்ஃபில்ட்ரேஷன் வந்து பார்க்கறதுக்கு எஸ்டிஎஃப்னுடைய யூனிட்டே இயங்கிக்கிட்டு இருக்கு. அப்போ அது அதில் இருக்கலாம், ஆனால் அவர்களுடைய நடமாட்டம் இருக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கணிப்பு இருக்கு. அவருங்க எல்லாம் உள்ள வந்துட்டாங்கன்னு வைங்க, அது என்னதான் ஒரு சின்ன காவல் நிலையமாக இருந்தாலும் எப்படினாலும் ஆர்ம்ஸ் அண்ட் ஆமினேஷன் இருக்கும்ல, எப்படினாலும் பிஸ்டல் இருக்கும், ரிவால்வர் இருக்கும்ல, எப்படினாலும் இருக்கும்ல, செஸ்ட்டில் பணம் இருக்கும்ல, உங்கள் கொடுத்த பிஏ அட்வான்ஸ் இருக்கும்ல, எல்லாமே இருக்கும்ல. என்னதான் சின்ன காவல் நிலையமாக இருந்தாலும் கட்டாயம் ஆர்ம்ஸ் அண்ட் ஆமினேஷன் இருக்கும். ஆனால் இப்போ இவனை பொறுத்த வரைக்கும் ஒன்றும் தெரியாது. இவன் வந்து பியூர்லி ரவுடி எலிமெண்ட்டு. இவன் வந்து பேப்பரை அடித்தான், அடித்தான், என்ன கம்ப்யூட்டரை உடைச்சான், சேதப்படுத்தினேன். இவர் ஒருவேளை அந்த பால் பாண்டி ஸ்ட்ரகிள் பண்ணியிருந்தாருன்னா பெரிய அளவிலான அசம்பாவிதம் கட்டாயம் நடந்திருக்கும். ஏன்னா அவங்க வெப்பனோட தான் வந்திருந்தாங்க, யாரோ வச்சிருந்தாங்க, அந்த மாதிரி தான் வந்திருந்தாங்க. அப்போ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்னதான் இனிமேல் வருங்காலத்தில் நம்ம அதுதானே இப்போ வந்து டிடெக்ஷன் கண்டுபிடிச்சிட்டீங்க. இனி அடுத்த ப்ரிவென்ஷனுக்கு என்ன பண்ணலாம்? ப்ரிவென்ஷன் சிசிடிவி போடணுங்க. சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் போடுங்க. கம்ப்ளீட்டாக எல்லா காவல் நிலையம் இப்போ போட்டிருக்கீங்கன்னு அந்த முக்கியமான கட்டத்தில் பார்த்தோம்னா அந்த கேமரா வேலை செய்யலைன்னு சொல்லி சொல்லிடுவீங்க. அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் ப்ராப்பராக பட்ஜெட்டில் போலீஸ் பட்ஜெட், போலீஸ் மானிய கோரிக்கையில் போலீஸ் பட்ஜெட் ஒதுக்குறாங்கல்ல, அதில் வாங்குங்க. சும்மா இதுக்கு சிசிடிவிக்கு ஸ்பான்சர் பிடிக்காம ஏதோ பேரிகார்டுக்கு வந்து இந்த ராஜ்மஹால், தங்கமயில், இந்த மாதிரி ஜவுளி கடை, நகை கடையில் போய் இது வாங்கி போடாமல் அதுக்கும் சிசிடிவியும் ஸ்பான்சரில் தான் ஓடுது. எது போலீஸ் ஸ்டேஷன் சிசிடிவி அதெல்லாம் வந்து போலீஸ் மானிய கோரிக்கை போலீஸ் பட்ஜெட்டில் வந்து வாங்கணும். உருப்படியான சிசிடிவி வாங்கி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் வச்சு அதை சென்ட்ரலைஸ் பண்ணணும். எங்கே எஸ்பி மானிட்டர் பண்ணுற மாதிரி எஸ்பியினுடைய டிபிஓ சேம்பரில் அவர் அங்கே உட்காந்த மணிக்கு எல்லாத்தையும் பார்க்கணும், அப்படி பார்க்குற மாதிரி வைக்கணும். எஸ்பியினுடைய கேம்ப் ஆஃபீஸில் கேம்ப் ஆஃபீஸில் இருக்கிற சேம்பரில் பார்க்கணும். அந்த எஸ்பி ஆஃபீஸ் இருக்கு பாருங்க, தனிப்பிரிவு அலுவலகம், அதில் பார்க்கணும். டிஸ்ட்ரிக்ட் கண்ட்ரோல் ரூமில் பார்க்கணும். இது எல்லாம் பார்த்தோம்னா எஸ்பி தனியாக சர்ப்ரைஸ் விசிட்டே போக வேண்டியது இல்லை. எந்த காவல் நிலையம் வேணுமோ அதை போட்டோம்னா அப்படியே பார்த்துட்டு போவார். எஸ்பி பார்த்துக்கிட்டே இருப்பார், பகலில் பார்ப்பார், நைட்டில் பார்ப்பார், எந்நேரமும் பார்ப்பார். அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக காவல் நிலையம் ஒழுங்காக நடக்குமா? காவல் நிலையத்தில் வந்து அன்னெசரி போலீஸ் டார்ச்சரு, ஆனால் அவங்ககிட்ட வந்து அந்த பேரம் பேசுறது, கட்ட பஞ்சாயத்தை நடத்துறது, லஞ்சம் வாங்குறது, இது எல்லாமே தவிர்க்கப்படுமா? எஸ்பியினுடைய பார்வையில் இருக்கும், யா நேரடி பார்வையில் இருக்கும். அப்படின்னால எஸ்பியே வந்து ரேண்டமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணாருன்னு வைங்க, நேராக அந்த இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு கேட்பாரு, அது என்னையா யாரோ வந்திருக்கிறவங்க ஆறு பேர் உள்ளே உட்கார வச்சு என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க இவ்வளோ நேரம், என்ன சமாச்சாரம் நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால் எல்லோருக்குமான பயம் இருக்கு. நீ அதைத்தான் கொண்டு வரணும். நம்ம டிஜிபிக்கே வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது டோட்டலாக அந்தந்த மாவட்டத்தில் முதல்ல வந்து ஏன் எல்லாமே வந்து இங்கே நம்ம அவ்வளவு எளிதாக நடந்துக்கிட்டு இருக்கு. உட்காந்த இடத்துல சும்மா இந்த கொத்தனார் இன்ஜினியர் வேலை பார்க்குறாங்கல்ல, அவங்களே ஒரு நாலு கட்டடத்தில் வேலை எடுத்தால் அவர் ஒரு கட்டடத்தில் இருந்த மேனிக்கு இன்னொரு கட்டடத்தை அவர் மொபைலில் பார்த்துக்கிட்டு என்னப்பா மணல் வந்திருக்கு, சல்லி வந்திருக்கு, என்னையா செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு அங்கே இருக்கக்கூடிய கொத்தனாரை வேகம் பண்ணுறாரு. அப்படி ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய அளவுக்கு டெக்னாலஜி டெவலப் ஆயிடுச்சு. நீங்கள் இன்னும் வந்து அவர் மைக்கில் பிடிச்சி சொன்னாதான் தகவல் தெரியும், காலையில் ஆறு மணி வரைக்கும் எதுவும் தெரியாது அப்படின்ற மாதிரி இருந்தால் இது ஏற்கக்கூடியதாக இல்லை. ஏன்னா முதல்ல சிசிடிவி கேமரா உடனடியாக ஆட்சியாளர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு அடுத்த தேர்தல் தாங்க கணக்கு. நீங்கள் அவங்களை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிடலாம், முதல்வருக்கே ஈஸியாக சொல்லிடலாம். ரெண்டு பேரும் வந்து ஸ்டேஷனில் தகராறு பண்ணாங்க, அதே வாய் தகராறு தானே சொல்லியிருக்கீங்க, வாய் தகராறு பண்ணாங்க, அப்புறம் ரெண்டு பேரையும் பிடிச்சிட்டான் சார், கை கால் உடஞ்சி போச்சு சார் அப்படின்னு சொல்லி சொல்லிடலாம். இது எவ்வளோ சீரியஸான விஷயம்ன்றது போலீஸ் அதிகாரிகளுக்கு தான் தெரியணும். ஆனால் top level officer D G P, S P, ஆனால் ஐஜி இன்ட்டு அவங்களுக்கு தெரியணும். இது ரொம்ப ரொம்ப சீரியஸான மேட்ருங்க. இது தமிழகத்துக்கு புதிய கலாச்சாரம். அந்த வடகிழக்கு மாநிலங்கள் இருக்குல்ல, அங்கேயெல்லாம் அட்டாக் பண்ணுவாங்க, அட்டாக் பண்ணி தூக்கிட்டே போயிடுவாங்க. ஆனால் இந்த ஆர்ம்ஸ் அண்ட் ஆம்புலன்ஸ் எடுத்துகிட்டே போயிடுவாங்க. இது கேட்குறதுக்கே நமக்கு வந்து அந்த நிலையில இருந்து பார்த்தோம்னா அவ்வளோ நடுக்கமாக இருக்குது. ஆனால் இதை தூக்கிட்டு போனான்னா என்னென்ன அபாயம் ஏற்படும்ன்றதை பார்த்துக்குங்க. அது போக இந்த காவல் நிலையத்தில் வந்து இந்த பாராக்காரர் ஒருத்தர் இருக்கிறதெல்லாம் ஏற்க முடியாதுங்க. ஆனால் அது சிட்டிக்குள்ளே இருக்கிறதா இருக்கட்டும், இப்போ வந்து அது மோசல் ஐசோலேட்டட் ஏரியாவாக இருக்கட்டும், என்னவா இருந்தாலும் ஒருத்தர் இருக்கிறதெல்லாம் ஏற்க முடியாது. ஜிடி இன்சார்ஜ்னு ஒருத்தர் போடுவோம்ல, அவர் இருப்பார்ல, அந்த இண்டிவிஜுவலுக்கே பற்றியும் தெரியுதுல்ல, ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வயசுக்காரருக்கே வந்து திடீர்னு ஏதோ ஒரு அட்டாக்கு, திடீர்னு ஏதோ முடியாமல் போகுது, திடீர்னு மயங்கி விழுந்துடுறாரு, ஒரு தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணாம. அதனால ஒருத்தர் இருக்கிறதே அதை அனுமதிக்க முடியாது, ரெண்டு பேர் கட்டாயம் இருக்கணும். யார் அந்த ரெண்டு பேர் அப்படின்றத கேளுங்க. இந்த ரெண்டு பேர் போடுறதுக்கு அந்த ஆள் இல்லை, ஸ்ட்ரென்த் இல்லை. ஆனால் மொத்தம் ஒவ்வொரு காவல் நிலையத்துக்குமான அந்த ப்ராப்பரான சேங்ஷன் ஸ்ட்ரென்த்து, ஆக்சுவல் ஸ்ட்ரென்த்து கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். லாண்ட் ஆர்டரில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரென்த்தை எதற்காகவும் எடுக்காதீங்க. ஏன்னா இந்த டிஎஸ்பி ஆஃபீஸுக்கெல்லாம் டிஎஸ்பி ஆஃபீஸுக்கு தனியாக வந்து ஸ்ட்ரென்த்து சேங்ஷன் ஸ்ட்ரென்த்தாக கொடுத்துருங்க. டிஎஸ்பி ஆஃபீஸுக்கு அந்த ஸ்டேஷன்லேருந்து நாலு பேர், இந்த ஸ்டேஷன்லேருந்து ரெண்டு பேர், இப்படி போட்டு டிஎஸ்பி ஆஃபீஸில் பார்த்தோம்னா ஒரு எட்டு பேர் இருப்பாங்க எல்லா டிஎஸ்பி ஆஃபீஸ்லையும். எதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து ஒரு கேம்ப் அசிஸ்டண்ட்டு ஒரு ஓஏ கொடுத்தாங்க. கேம்ப் அசிஸ்டண்ட்டு தான் அவர் தான் பிஆர் பார்ப்பார், டிஎஸ்பிக்கான ரைட்டராக இருப்பார், டிஏ டிஎஸ்பிக்கான டிஏ பில்லு எழுதுவார், எல்லாமே பார்ப்பார். அவர் ஒரு ஆள் தான் இருந்து கம்ப்ளீட்டாக அட்டன் பண்ணுவார். இப்போ அந்த ஜூனியர் அசிஸ்டண்ட்டை எடுத்து விட்டாச்சு, ஓஏ எடுத்து விட்டாச்சு. பார்த்தோம்னா சரி, இது மைக் அட்டன் பண்ணுறதுக்கு ஒருத்தர், அப்புறம் டிரைவருக்கு ரெண்டு பேர், அப்புறம் அவருக்கு எடுபடி வேலை பார்க்குறதுக்கு ஒருத்தர், அவருக்கு கலெக்ஷன் ஏஜென்ட் மாதிரி ஒருத்தர், இது மாதிரி அதுக்குள்ளே பாருங்கள் ஒரு ஏழு எட்டு பேர் இருப்பாங்க ஆல் டிஎஸ்பி ஆஃபீஸ். அதெல்லாம் எடுங்க, அப்படின்னா தான் இங்கே ரெண்டு பேர் போட முடியும். அப்புறம் இந்த அங்கன மோகனா அங்கன எங்கன இருக்கக்கூடிய அந்த யார் யார் ஆடலி ஒர்க்கு இந்த இதுகளில் இருக்கிறத நம்மளே திரும்ப திரும்ப பல பதிவுகளில் சொல்கிறோம். இந்த கோயில் பூசாரித்தனம் பார்க்கறது, கேண்டீனு, டீ ஆத்துறது, வடை போடுறது, இதெல்லாம் போலீஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஆர்ம்ஸ் ட்ரைனிங் எடுத்துட்டு இதெல்லாம் போலீஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்கே இந்த இந்த கேண்டீன், உணவு விடுதி கேண்டீனு, அது போக இந்த சப்சிடி கேண்டீன் இருக்கு பாருங்க, பலசரக்கு ஜாமான் எடுத்து கொடுக்கறது, அதெல்லாம் போலீஸு. அந்த போலீஸ் எல்லாம் உள்ளே கொண்டு வாங்க. ஆனால் டோட்டலாக தமிழ்நாடு முழுவதும் எடுத்துட்டீங்கன்னு வைங்க, பன்னெண்டாயிரம் போலீஸ் கிடைக்கும். நீங்கள் இந்த மூவாயிரம் போலீஸ் எடுக்கிறதுக்கு இந்த டிஎன்யூஎஸ்ஆர்பி நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும்னு பார்க்குறீங்க? ஒரு பதினஞ்சாயிரம் போலீஸ் வரைக்கும் இப்படி ஒதுங்கி போய் கிடக்கு. அதெல்லாம் உள்ளே கொண்டு வாங்க. அதெல்லாம் வந்து முதல்ல சொல்கிற மாதிரி லைன் வீட்டில் இருக்கக்கூடிய போலீஸார் குடும்பத்தில் இருக்கக்கூடிய படித்த பசங்களுக்கு கொடுங்க. எது போலீஸ் கேண்டீனு, அந்த உணவு விடுதி வச்சு நடத்துறது, இதுகளெல்லாம் அவங்க வந்து வடை சுடுறதுக்கும் பூசாரித்தனம் பார்க்கறதுக்கும் பலசரக்கு வேலை பார்க்கறதுக்குமான போலீஸா?
அதெல்லாம் எடுத்தோம்னா போலீஸ் சர்ப்ளஸாக கிடைக்கும். பதினஞ்சாயிரம் போலீஸ் தாராளமாக கிடைக்கும். அதே மாதிரி லோக்கலுக்கு இருக்கக்கூடிய ஆக்சுவல் ஸ்ட்ரென்த்தை ப்ராப்பராக அந்தந்த ஸ்டேஷனுக்கு யூட்டிலைஸ் பண்ணுங்க. ரெண்டு பேர் தாராளமாக நைட் நைட் இருக்க வைக்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜிக்கு அக்கஷ்டம் ஆயிக்குங்க. இன்னைக்கு இதுதானே சிசிடிவி தானே. இன்னைக்கு இன்னைக்கு ஏதோ ஒரு அக்கரன்ஸ் நடக்குது. இப்போ இவனை கூட அந்த விருதுநகர்லேயே நம்ம போய் பிடிச்சிருக்கீங்க. இந்த ரெண்டு அக்யூஸ்டை எப்படி பிடிச்சிருப்பீங்க? அவனுடைய கால் டீட்டெயில்ஸு, அவனுடைய டவர் லொக்கேஷன் இதுதான் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு அப்படித்தானே எவ்வளோ பெரிய கிரைம் நடந்தாலும் கால் தடம், கை தடம், அவனுடைய எம்ஓ கிரிமினல் செக்கு, அவனுடைய எக்ஸ் கான்விக்ட் ரிஜிஸ்டர், அவன் எங்கே இருக்கான், இதாக பார்த்துக்கிட்டு இருக்கான். இன்னைக்கு இருக்கக்கூடிய கிரைமுக்கு அவனுடைய சிடிஆர், அந்த ஏரியாவுடைய டவர் லொக்கேஷனு, அவன் பர்டிகுலர் ஃபோன், அவனுடைய டவர் லொக்கேஷனு, இதைத்தான் பார்க்குறேன். இதை பார்த்து ஈஸியாக அப்போ சயின்ஸோட டெக்னாலஜியோட அக்கஷ்டம் ஆகிக்கிட்டு இருக்கான். அதே மாதிரி தான் சிசிடிவி இதோட அக்கஷ்டம் ஆயிருங்க. அது கம்ப்ளீட்டாக இன்வேரியபிளி எல்லா இதுலேயும் போட்டு வைக்கணும். எங்கெங்கே இருந்த மணிக்கு முதல்வர் அனைத்து கலெக்டர் மாநாடு நடத்துகிறாருல செக்ரட்டேரியட்டில் இருந்த மணிக்கு பண்ணலாம், பண்ண முடியும். ஆறு கேமரா போட்டால் அப்புறம் நாலு வேலை செய்யாமல் தான் இருக்கேன். அதை உங்களுக்கு சென்ட்ரலைஸ் பண்ண முடியாது. அதனால் சிசிடிவி மட்டும்தான் இதற்கான ஒரே தீர்வு. இது வந்து மிக மிக மோசமான கலாச்சாரம். ஏற்கனவே பழைய இது நடந்ததெல்லாம் வந்து அந்த முந்தைய ஆட்சியில், அதிமுக ஆட்சியில் இது மாதிரி நடந்ததுக்கெல்லாம் வந்து சொன்னோம்ல, அந்த பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சி சாட்சி, ஆனால் வந்து தூத்துக்குடி சாட்சி, அந்த சாத்தான்குளம் சாட்சி, இதெல்லாம் போ போட்டோம்ல. அப்போ அந்த ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா அதுக்கு அந்த அரசத்தானே சொல்கிறோம். நேரடியாக போலீஸ் ஸ்டேஷனே அட்டாக் பண்ணுறேன்னா அந்த சட்டம் ஒழுங்குக்கான கேள்விக்குறி இல்லையா? அந்த வகையில் பொதுமக்களுக்கு மிகுந்த அச்சம், எல்லோருக்குமே ஆன அச்சம். இது பகிர்ந்து கொள்ளப்பட வேண்டியது. அரசு ஆட்சியாளர்களுக்கு வேணுமானால் இது அப்படியே நீங்கள் கடந்து போயிடலாம். ஆனால் காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளுக்கு இது ரொம்ப ரொம்ப சீரியஸான மேட்ரு. காவல் நிலையத்துக்குள்ளே வந்து அட்டாக் பண்றேன் அப்படின்னா நிச்சயமா அவர் பால் பாண்டியா அன்னைக்கு ஓடி தப்பிக்கலைன்னா பெரும் அசம்பாவிதம் நிகழ்ந்திருக்கும். தமிழ்நாடே அலறக்கூடிய அளவுக்கான அசம்பாவிதம் நிகழ்ந்திருக்கும். அவன் என்ன எதுவும் தெரியாத ஒரு போதையில் வந்திருப்பான்ல. அதனால அது பார்த்துக்குங்க. உடனடியாக உயர் அதிகாரிகளுடைய கவனத்துக்காக இந்த பதிவு பார்த்துக்குங்க. நம்ம சேனல் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகள் உங்களை சந்திப்போம். வணக்கம்.